அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான வர்ம புள்ளி பார்க்க போறோம். சுழிமுனை அடங்கல் வர்மம். இந்த அடங்கல் புள்ளியானது நம்ம ஒரு மாத்திரைக்கு மேல 2 மாத்திரை 3 மாத்திரை அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அடிபட்டுச்சுன்னு சொன்னா அந்த ஆட்களை மயக்க நிலையை கொண்டு போக முடியும். அதே இது மயக்க நிலையில ஆல்ரெடி ஏதாவது ஒரு அடிபட்டு இருக்கக்கூடியவங்களை நம்ம இந்த வர்ம புள்ளியில ஒரு முக்கால் மாத்திரை அளவுக்கு அழுத்தம் கொடுத்து தூண்டுறோம் அப்படின்னு சொன்னா அவங்கள விழிப்பு நிலையை கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாம ஹார்ட் அட்டாக், அதுல வந்து ஒருத்தங்க ஒரு அன்கான்சியஸ் நிலைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல நம்ம உடனடியாக இந்த புள்ளியை விட்டு விட்டு அழுத்தம் கொடுத்தா அவங்கள சமநிலையை கொண்டு வர முடியும். அதே மாதிரி மூச்சு திணறல் இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கவங்களுக்கும் இந்த புள்ளியை விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்க சுவாச நிலையை வந்து சமநிலைப்படும். அதற்கான வர்ம புள்ளி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மூக்குக்கும் மேல் உதட்டிற்கும் இடைப்பட்ட இடைவெளியில இந்த மூக்கோடி சேர்ந்து இந்த அடிப்பகுதி, இந்த உதட்டுக்கும் மேல் பகுதி, இந்த இடத்துல இருக்கக்கூடியதுதான் சுழிமுனை வர்மம். இந்த வர்ம புள்ளியே நம்ம விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கணும்னா இந்த மாதிரி அரை மாத்திரை அளவுக்கு விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கணும். இல்ல மயக்க நிலையை கொண்டு போகணும்னா இந்த மாதிரி முத்திரைகளை பயன்படுத்தி இந்த இடத்துல அடிக்கும் போது ஏற்படுத்தலாம். இல்ல விழிப்பு நிலையை கொண்டு வரணும்னா இந்த இடத்துல அழுத்தி பிடிச்சா போதும், ஒரு முக்கால் மாத்திரை அளவுக்கு அவங்கள விழிப்பு நிலையை கொண்டு வர முடியும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு வர்ம புள்ளி தான் இந்த சுழிமுனை அடங்கல். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி.